அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் 12 ராசிகளுக்கும் போட்டுட்டு வரேன். அந்த வகையில் ஏப்ரல் 20 முதல் May 20 2024 தனுசு லக்னம் அண்ட் தனுசு ராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தனுசு லக்னம் அண்ட் தனுசு ராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது விடாமுயற்சி வழி வெற்றி காணும் காலம். மீண்டும் உங்களுக்கான அறிவுறுத்தலை சொல்கிறேன், விடாமுயற்சி வழி வெற்றி காணும் காலம். இப்போ தலைப்புலேருந்தே நீங்கள் தெரிஞ்சிருக்கலாம், ஏதோ ஒரு சின்ன தடைகள், பிரச்சனைகள், குழப்பங்கள் வரும், அதை விட்டுறக்கூடாது, விடாமல் தொடர்ந்து முயற்சி பண்ணி சக்ஸஸ் பண்ணணும் அப்படிங்கிறத புரிஞ்சிக்கங்க. ஏன்னா இந்த மாதம் அப்படி இருக்குது. ஏன் அதை மாதிரி சொல்கிறேன் அப்படின்னா, குறிப்பாக 5ஆம் இடத்ததிபதி 3ல் இருக்கார். லக்னத்துக்கு 5 செவ்வாய், அதுவும் சனி பகவானோடு சேர்ந்திருக்கார். சனி பகவானாலே டல்லு, சோம்பேறித்தனம் அது வரும். இது ஃபயரு. திடீர்னு உணர்ச்சி வசப்பட்டு செயல்படுவீங்க, திடீர்னு மந்தியாக உட்காந்துருவீங்க, அது மாதிரிலாம் நடக்கும். 3ஆம் இடத்ததிபதியாகவும் சனி பகவான் வர்றதால, அவன் ஆட்சியாக இருக்கிறதால விடாமுயற்சி, தொடர் முயற்சின்னுங்கிறது வேணும். அது வெற்றி கிடைக்குதோ தோல்வி கிடைக்குதோ I don't care. எனக்கு இலக்கு அடைகிற வரைக்கும் கூட குறைச்சா இருந்தாலும் நான் போயிட்டே இருப்பேன். ஒரு பாசிட்டிவ் நெகட்டிவ் எதை பற்றியும் நான் கவலைப்பட மாட்டேன். நல்ல வரவேற்பு கிடைக்குது, இல்லாட்டி அவமானப்படுத்துகிறாங்க, அதை பற்றிலாம் கவலைப்பட மாட்டேன்னு தொடர்ச்சியாக பண்ணணும். ஏன்னா அந்த 3ல் இருக்கக்கூடிய செவ்வாய் சனி அப்படி பண்ணுவார். நல்ல வேளை அந்த 5ஆம் இடத்ததிபதி ஒரு 4 நாள் தாங்க அங்கே இருக்கார். 24/4/2024க்கு அப்புறம் 3ஆம் இடத்திலிருந்து, that is கும்பத்திலிருந்து மீனத்திற்கு இடப்பெயர்ச்சி ஆயிடுவார் செவ்வாய். 5ஆம் இடத்ததிபதி 4ல் இருக்கிறப்ப கண்டிப்பாக உங்கள் புத்தி அண்ட் வித்தை இரண்டும் இணையும், சூப்பராக வேலை பார்ப்பீங்க. ஏன்னா அந்த லக்னாதிபதி ராசி அதிபதியாக வரக்கூடிய அந்த குரு பகவானும் 5ஆம் இடத்துல இருக்கார். அப்போ 4 5 பரிவர்த்தனை ஆகுது.
அப்போ அதிர்ஷ்டமாக இருக்கும், சூப்பராக இருக்கும். வித்தையும் புத்தியும் இணையும். அப்போ கலக்கல் விடுவீங்க. தொடர் முயற்சி பண்ணணுங்கிறதுல விடாமல் இருக்கும். ஏன் அதை அப்போ நல்லா தானே சார் இருக்கும், எதுக்கு தடங்கள் வரும், எதுக்கு தொடர் முயற்சின்னு பயமுறுத்துறீங்க, விடாமுயற்சின்னு பயமுறுத்துறீங்க அப்படின்னாக்கா, இந்த 1-5 வரைக்கும் தான், ஒரு 10 டேஸ் தான் அந்த குரு பகவான் 5ல் இருப்பார். அப்புறம் 6ஆம் இடம் போயிடுவார். இப்போ லக்னாதிபதி, ராசி அதிபதி அண்டு வித்தைக்குரியவன், சொத்துக்கள் சொந்த பந்தங்களுக்குரியவன் 6ஆம் இடத்துக்கு போகிறப்ப தேவையற்ற பகை, விரோதம், பிரச்சனைகள், குழப்பங்கள்லாம் அந்த 4ஆம் பாவம் வழியாக வரும். சொந்தங்கள் வழியாக, சொத்துக்கள் வழியாக, உங்கள் வித்தை திறமை வழியாக வீக்காக ஃபீல் பண்ணுவீங்க. எது பேசுனாலும் பிரச்சனை ஆயிடுதியா, எதை செஞ்சாலும் வம்பா போயிடுதியா அப்படிங்கிற மாதிரிலாம் வரும். ஏன்னா 6ஆம் இடத்துக்கு குரு ஏற்ற இறக்கங்களை கொடுத்துட்ருக்கோம், சகட குரு மாதிரி. அதில் கவனமாக இருக்கணும். பெரிய அளவுக்கு பாதிப்பு வராதுன்னு நம்பலாம். யாருக்கெல்லாம் அப்படின்னா, இந்த நல்ல ஜெப தியானம் பண்ணக்கூடிய Astro Mind therapy அன்புள்ளங்கள். மற்றவர்கள் ஏதோ ஒரு ஆன்ம சாதனை பண்ணுறீங்கன்னா நீங்கள் இருக்கக்கூடாது. அது அப்படி ஒரு அந்த கடவுள் பக்தி, அந்த பக்தி மார்க்கமாக உங்களுக்கு பிடிச்ச இஷ்ட தெய்வம் இல்லை குருமார்களை நினச்சிட்டு அதை பண்ணணும். ஏதோ ஒரு ஆன்ம சாதனை பண்ணிவிட்டு ஒரு 10 days, sorry 10 minutes, இது 48 டேஸ் பண்ணணும். நீங்கள் புதுசாக தியானம் ஆன்ம சாதனை ஆரம்பிச்சிங்கன்னா தொடர்ச்சியாக 48 நாள், அது பல அந்த வீடியோலேயே போட்டிருப்பேன். இது வந்து ஒரு 10 to 15 minutes அமைதியாக உட்காரணும், நீங்கள் இருக்கக்கூடாது. அப்போ தான் அந்த மிராக்கில் பார்க்க முடியும். நான் இருந்துட்டீங்க, அந்த பர்ஃபார்மர் நீங்கள் செய்கிற ஆள் இருந்துட்டு இருந்தால் பெரிய வெற்றிகள் அதிர்ஷ்டங்கள் கிடைக்காது. ஆன்ம சாதனை பண்ணுறப்ப இந்த நேரம் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை பார்ப்பீங்க, கடவுள் இருக்காரியா அப்படின்னு உணரக்கூடிய காலம்னு கூட சொல்லலாம். ஏன் அப்படின்னா உங்கள் லக்னம் அண்ட் ராசிக்கு 9ஆம் இடத்ததிபதி உச்சமாக இருக்கிறார். சூப்பராக இருக்குங்க. ஸோ நீங்கள் மெடிடேட் பண்ணிங்கன்னா அதை உணர முடியும். அந்த ஒரு ஃபீல், ஆச்சரியம் நடக்கும், புகழ் மரியாதை கிடைக்கும், பெரிய மனிதர்கள் வழியாக ஆதரவு கிடைக்கும். இல்லை நீங்களே ஒரு பெரிய மனிதனாக மாறுறது, பெரிய பதவி, பெரிய அதிகார இதுக்கு போகிறது, இப்படிலாம் நடக்கும். ஆச்சரியமாக இருக்கும். ஆனால் நீங்கள் விடாமுயற்சியை பண்ணணும், தொடர் முயற்சியை பண்ணணுங்கிறதுல மனசில் வச்சுக்கோங்க. அது ஆன்ம சாதனையும் சேர்த்து தான் காரியமாற்றப்ப. அதுதான் ரமண மகரிஷி சொல்லுவார், ஒரு கையால் கடவுளை பிடிச்சிக்கணும், இன்னொரு கையால் இந்த உலகியல் வாழ்க்கைக்கான தேவையான விஷயங்களை செய்யணும் அப்படிம்பாங்க. ஸோ அப்படி பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த குரு பகவான் மறையிறது தான் கொஞ்சம் சுமாராக இருக்குது. ஆன்ம சாதனை பண்ணிட்டீங்கன்னா அது பெரிய பகை, விரோதம், பிரச்சனைகள் வராமல் நீங்கள் தப்பிச்சுக்கலாம். கடன் வாங்குறப்ப கொஞ்சம் யோசிங்க, அவசியமற்ற விஷயங்களுக்கு கடன் வாங்காதீங்க. அண்டு வம்பு வழக்கு பகை விரோதம் வருதா இறங்கி போயிடுங்க.
உங்கள் அறிவை காட்டி நியாய தர்மத்தை நிலைநாட்டுறேன்னு சொல்லிட்டு சிக்கல் பண்ண வேணாம். 6ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறப்ப அப்போ அதுதான் பண்ணும். ஓவராக பேச வச்சு ஏதாவது பண்ணி இதான் முறை ஒழுங்குன்னு இல்லை, கூட குறைச்சதான் இருக்கும் லைஃபு, கூட குறைச்சதான் இருப்பாங்க மக்களும் இந்த கலியுகத்தில். அதை புரிஞ்சிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். ஏன்னா 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு, 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது, இந்த உழைப்பை போட்டால் தான் பெரிய அளவுக்கு எல்லோரையும் இணைத்து கொண்டு புதிய நபர்கள், வேற்று மதத்தினர் யாராக இருந்தாலும் அவங்களையும் இணைச்சிக்கிட்டு பெரிய அளவுக்கு ஒரு குழப்பம் இல்லாமல் தடை பிரச்சனைகள் எல்லாம் 10ஆம் இடத்துல கேது இருக்கிறப்ப அது நிழல் செவ்வாய் போன்று. நிஜ செவ்வாய்னாக்கா எந்த தடங்களும் இல்லாமல் குழப்பம் இல்லாமல் போயிடும் சூப்பராக. இங்கே கேதுனாலே நிழல் செவ்வாய், அதனால் மேலோட்டமாக நல்லா இருக்கிற மாதிரி தெரியாது. ஆனால் நீங்கள் செயல்பட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும், கொஞ்சம் வேறு மாதிரி நடக்கும். அதை விட்டுறக்கூடாதுங்கிறதுக்காக தான் விடாமுயற்சி, தொடர் உழைப்பை போட்டுட்டிங்கன்னா இந்த 3ல் உள்ள சனி பகவான் அபரிமிதமான உங்கள் ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய, ஏன்னா காமபாவம் 3, 7, 11. ஏன்னா 7ஆம் இடத்ததிபதியான அந்த புதனும் உச்ச பலனை கொடுப்பார். நீச்ச வீட்டில் இருக்கார், வக்ரம் பெற்று போயிருக்கிறப்ப நீச்ச வக்ரம்ங்கிறது உச்ச பலனாக மாறும். அண்டு சுக்கிரன் 11ஆம் இடத்ததிபதியான சுக்கிரனும் உச்ச வீட்டில் தான் இருக்கார். எது வரைக்கும் அப்படின்னா ஒரு 5 நாட்கள் 25/4/2024 வரைக்கும் அங்கே இருக்கார். அதுக்கப்புறம் உங்களுக்கு 5ஆம் வீட்டுக்கு வந்துடுவார். ஸோ அப்போ 7ஆம் இடத்ததிபதியும் உங்கள் 11ஆம் இடத்ததிபதியும் புத்தி வழியாக வேற பார்ப்பார். அதனால் 3, 7, 11 வழுக்குது. அப்போ அதெல்லாம் 3 காம பாவகங்கள். அது பேராசையான விஷயங்கள் கூட நடந்தேறும். ஏன்னா 9ஆம் இடத்ததிபதியோடு போய் இந்த சுக்கிரன் சேர்றார். சூப்பராக இருக்கும். நீங்கள் தொடர்ச்சியாக நீங்கள் பாட்டு பெரிய அறிவாளி, பெரிய சிறந்தவன், நல்லவன்லாம் நினச்சிக்காம அப்பாட்டு வேலையை பார்ப்போம் அப்படின்ட்டு நீங்கள் செய்கிறப்ப இடையில தடைகள் வருது, அவமரியாதைகள், அலட்சியங்கள் வந்தாலும் தொடர் முயற்சி பண்ணுறப்ப உண்மையிலே ஆச்சரியமான ரிசல்ட்டை பார்க்கலாம். இருந்தாலும் ஒரு வருடத்திற்கு இந்த குரு பயிற்சி கொஞ்சம் சுமாராக இருப்பதால் பெரிய ரிஸ்க் எடுக்கிற மாதிரி வேலைகள் வேண்டாம். பகை விரோதம் வரக்கூடிய மாதிரி செயல்பாடுகளில் இறங்க வேண்டாம். பெரிய அளவுக்கு கடனை வாங்கி அதை இதை பிரட்டி உருட்டுறேன் அப்படிங்கிற வேலை வேண்டாம். உங்கள் புத்தியை அமைதியாக அந்த இறைவனிடம் செலுத்துனீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அடித்தளமாக வச்சுக்கோங்க. இந்த மாதத்துலேருந்து ஒரு தீவிர, ஏன்னா இப்போ 5ஆம் இடத்ததிபதி 9ஆம் இடத்ததிபதியும் 5ல் உச்சமாக இருப்பது சூப்பராக இருக்கும். பெரிய அளவுக்கு ஆச்சரியங்களை பார்க்கலாம். இந்த புதனும் பார்த்தீங்கன்னா 11/5/2024 வரைக்குமே நல்ல உச்ச பலனை கொடுக்குற மாதிரி 4ஆம் இடத்துல இருக்கார். மற்றவங்க சூழலோடு இணைந்து காரிய வெற்றி அடைவீங்க. அப்படி ஒரு திருப்தி சந்தோஷம் உங்களுக்கு கிடைக்கும்.
நீங்கள் மற்றவங்களையும் இணைச்சிக்கங்க ஈக்குவலாக. இல்லாட்டி அதுதான் பெரிய அறிவாளி மாதிரி உங்களுக்கு எல்லாம் தெரியும்னு செய்கிறப்ப தான் மற்றவங்க கடுப்பாவாங்க. சரி அவனுக்கு தெரியுதுடா ரைட்டு, அதுக்காக அவனுக்கு தெரிஞ்சதால் எனக்கு தெரியாதுன்னு அர்த்தமா, இல்லை என்ன மதிக்க மாட்டானா அப்படிங்கிற மாதிரிலாம் மற்றவங்க நினைக்கிற மாதிரி ஆகும். அதனால் மற்றவங்களுக்கும் ஒரு ஈக்குவல். ஏன்னா லக்னாதிபதி 6ல் போய் மறையிறப்ப வீக்காக இருக்காருன்னு அர்த்தம். அப்போ பார்ட்னர் 7ஆம் இடத்ததிபதி உச்சமாக இருப்பது. அப்போ மற்றவங்க சூழல் பார்ட்னர் இவங்கள்ட்டெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். அவங்களுக்கு வலுக்கும், அவங்களுக்கு பவர் ஏறும். அவங்கள்ட்ட முரண்பாடு வச்சுக்காம தொடர்ச்சி. அதனால தான் விடாமுயற்சின்ட்டு. மற்றவங்க சூழல் வழியாக சில பாதகங்கள், சில தடைகள், பிரச்சனைகள் வரும். அதை கண்டுக்கூடாது. நீங்கள் பாட்டு அமைதியாக செய்ய வேண்டியது. எப்போ நான்கிற செய்கிறப்ப தான் துக்கம் வரும். ஊம்பிங்க, இப்படி ஆயிடுச்சே அப்படி ஆயிடுச்சேன்னு. இதே இது கடவுள் செய்கிறாருனா தான் அப்படி தோல்வி வரப்ப, இன்னும் முருகர் இப்படி பண்ணிட்டார், இல்லை உன் எந்த இஷ்ட தெய்வம் என்ன சிவன் இப்படி பண்ணிட்டார், இல்லாட்டி இந்த அம்மா இப்படி பண்ணிட்டாங்க, அந்த சக்தியை ஏதோ கடவுளை அப்படி ஃபீல் பண்ணுவீங்க. ஒரு கோபம் இது வராது. அப்போ தான் அந்த ஞானம் கிடைக்கும். ஓ, இதை இப்படி பண்ணதால் இப்படி ஆயிருக்கு, ஓ இதனால தான் தடை பிரச்சனை வந்திருக்கு, இதை இப்படி சால்வ் பண்ணிக்கலாங்கிற தன்மையெல்லாம் வந்துடும். எப்போ மனசு சமநிலையில் இருக்கிறப்ப தான். ஈகோவாக ரொம்ப பாசிட்டிவாக ஆகணும்னு கூத்தடிக்கிறப்பையும் உங்களுக்கு அந்த ஞானம் வராது. அண்ட் ரொம்ப பயந்து வீக்காகி ரெண்டுமே எப்போ வரும்னா நான் இருக்கிறப்ப தான். நல்ல வலிமையாக இருக்கிறப்ப அதை கான்ஃபிடெண்ட்டாக ஆகும்பீங்க, வம்பளத்தீங்க. இல்லை உடல் சரியில்லை, மனம் சரியில்லை, ஏதோ ஒரு பிரச்சனையில் இருக்கீங்கன்னா ரொம்ப சோர்வாக இருப்பீங்க. இதே ஜெப தியானம் பண்ணக்கூடிய Astro Mind therapy அன்புள்ளங்கள் சமநிலையில் இருப்பாங்க. எது நடந்தாலும் அது ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா தெரியும். அண்டு மற்றவங்க எதுவும் ஆன்ம சாதனை பண்ணிவிட்டு அதை விட்டுறாதீங்க. இந்த ஆன்ம சாதனை மனம் ஒருமுகப்படதான். ஆனால் நீங்கள் இருக்கக்கூடாது, செய்கிற ஆள் இருக்கக்கூடாதுங்கிறதால ஒரு 10 minutes உங்களுக்கு பிடிச்ச இஷ்ட தெய்வத்தை நினச்சிட்டு அமைதியாக உட்கார்றப்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதம் பெரிய அளவுக்கு வெற்றிகள் உங்களுக்கு கிடைக்கும். அது பூர்வ பாக்கியம் தானாக கொடுக்கும். நீங்கள் விடாமல் வேலையை செய்யுங்க, மற்றவங்க சூழலோடு இணைந்து செய்யுங்க. உண்மையிலேயே தனுசு அன்புள்ளங்கள் சிறப்பாக ஒரு வெற்றிகளை அனுபவிக்க முடியும். அதிர்ஷ்டமாக இருக்கும். பரவாயில்லடா, நம்ம நல்ல வேலை செஞ்சோம், பாதியிலேயே வித்ட்ரா பண்ணலை அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு ஃபீல் வரும். நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் அருட்குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.